வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நிலவுவதை அடுத்து புதுச்சேரி தேங்காய்த்திட்டு துறைமுக பகுதியில் 200க்கும் மேற்பட்ட விசைப்படகுகள் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. வங்கக்கடலில் நிலவி வரும் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக புதுச்சேரி மற்றும் தமிழகத்தில் கனமழை பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்த நிலையில் கடந்த ஒரு வார காலமாக புதுச்சேரியில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்ட நிலையில் தற்போது மிதமான மழை பெய்து வருகிறது. குறிப்பாக கடற்கரை சாலை, விமான நிலையம், உப்பளம், RajBhavan, முத்தியால்பேட்டை, முதலியார்பேட்டை உள்ளிட்ட நகர பகுதிகளில் மிதமான மழை நீடித்து வருகிறது. இதேபோல் கிராம பகுதிகளான பாகூர், திருக்கனூர், வில்லியனூர் உள்ளிட்ட பகுதிகளிலும் மிதமான மழை பெய்து வருகிறது. காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நிலவுவதால் மீனவர்கள் யாரும் கடலுக்கு செல்ல வேண்டாம் என்று மீன்வளத்துறை எச்சரித்துள்ளது. இதன் காரணமாக தேங்காய்த்திட்டு துறைமுகத்தில் 200க்கும் மேற்பட்ட விசைப்படகுகள் பாதுகாப்பாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. அதிக மழை பெய்ய வாய்ப்புள்ளதால் கட்டுமரம், வலை, விசைப்படகு ஆகியவற்றை அதன் உரிமையாளர்கள் அவ்வப்போது கண்காணித்து பாதுகாத்துக் கொள்ளுமாறு மீன்வளத்துறை அறிவுறுத்தியுள்ளது. மேலும் அவசரகால கட்டுப்பாட்டு அறை 24 மணி நேரமும் இயங்கும் எனவும் மீனவர்கள் அவசர உதவிக்கு 0413 2353042 என்ற எண்ணிலோ அல்லது அவசர கால செயல் மையத்தின் டோல் ஃப்ரீ நம்பர் 1070 மற்றும் 1977 எண்ணிலோ தொடர்பு கொள்ளலாம் என்று மீன்வளத்துறை அறிவுறுத்தியுள்ளது.